மீடியா ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ரொம்ப thank you. ஏன்னா உங்களுடைய சப்போர்ட்னால தான் படம் இந்த அளவுக்கு ஒரு பாசிட்டிவ் வைப் கிடச்சிருக்கு எங்களுக்கு. ஏன்னா பப்ளிக்கு கொண்டு போய் சேர்க்கறதுக்கு முன்னாடியேவும் நாங்கள் உங்களுக்கு தான் படத்தை காட்டினோம். ஏன்னா எவ்வளவு தான் நாங்கள் ப்ரொமோஷன் பண்ணாலும் சரி, என்ன நடந்துக்கிட்டாலுமே ஒரு மீடியாவை பொறுத்த வரைக்கும் யாரும் எந்த விஷயத்தையும் மறைச்சி எழுத போகிறது கிடையாது. அது பெரிய பெரிய படங்களாக இருந்தாலும் சரி, நல்லா இருந்தால் நல்லா இருக்குன்னு எழுதுவீங்க, இல்லைன்னா இல்லைன்னு டேரெக்டாக எழுத போகிறீங்க. ஸோ அந்த வகையில் நீங்கள் எல்லாரும் கொடுத்த அந்த ரிப்போர்ட்டும் எல்லாரும் கொடுத்த அந்த விமர்சனங்களும் தான் எங்களுக்கு அடுத்தடுத்து இயங்குறதுக்கும் மக்களை உள்ளே கொண்டு வரதுக்கும் எங்களுக்கான அடுத்த எல்லா பிஸ்னஸும் ஓப்பன் ஆகிறதுக்கும் இந்த ரிப்போர்ட் தான் முக்கியமான காரணம். ஸோ ஃபஸ்ட்டு உங்கள் எல்லாத்துக்குமே நான் நன்றி சொல்லிக்கிறேன். அண்டு ப்ரொடியூசர் அண்டு எங்கள் டீம் எல்லாருக்குமே thanks. படம் இப்போ வரைக்கும் பார்த்த எல்லாருமே நல்லா இருக்குன்னு தான் சொல்லியிருக்காங்க. ஒருத்தர் கூட நல்லா இல்லைன்ற வார்த்தை இல்லை. ஏன்னா நாங்கள் ஒரு சின்ன டீமாக ஆரம்பித்து அவ்வளோ கஷ்டப்பட்டு தான் இந்த மக்களை கொண்டு வந்து சேர்த்தோம். ஒரு படம் எடுக்கிறத விடவும் அதை கொண்டு வந்து திரையில் சேர்க்கறது அதுக்கு மேலே ஒரு கஷ்டமான விஷயன்றது இப்போ எனக்கு ரொம்ப தெளிவாக புரியுது. ஆனால் அதை சேர்த்தும் ஒரு பாசிட்டிவ் ரிசல்ட் கிடச்சிருக்குது. எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எல்லாருக்குமே மிக்க நன்றி. Sakthi Saravanan sir, thank you so much. Thank you friends.
அனைத்து தொலைக்காட்சி நண்பர்களுக்கும், பத்திரிகை நண்பர்களுக்கும், அனைத்து ஊடகங்களுக்கும் மற்றும் மக்களுக்கும் அனைவருக்கும் எனது பெருமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். ஒரு சாதாரண மனிதனை இந்த அளவுக்கு கொண்டு வந்தது அது உங்களால் மட்டும்தான் முடியும். ஒரு மழையாக இருந்த ஒரு பிரச்சனையை ரொம்ப ஈஸியாக கொண்டு மக்கள்கிட்ட சேர்த்துட்டீங்க. அதுக்கு மிக்க நன்றி. மற்றும் என்னுடைய அனைத்து டீமுக்களுக்கும் பிஆர் அனைவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். பிரசன்ட் மீடியா எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப என்ன சொல்கிறது, ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் இதுக்காக ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணேன். இதை ஒரு மியூசிக் பேசப்படணும் ஒரு படத்துக்குன்னு சொல்லிட்டு ரொம்ப ட்ரை பண்ணி இந்த படத்தில் எனக்கு தெரிஞ்சு என்னோடய பெஸ்ட் நான் கொடுத்துருக்கேன்னு நினைக்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு director சாருக்கும் நன்றி, அப்புறம் ப்ரொடியூசர் சாருக்கும் நன்றி என் நம்பினதுக்கு, அப்படியே பிஆர்ஓ சாருக்கும் நன்றி. Thank you.
பேசுங்க, ஒரு வார்த்தை சும்மா பேசுங்க.
அவர்கள் அனைவர்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றி.
கேமராமேன் ரவின்னு சொல்லுங்கள், உங்கள் பேரை சொல்லுங்கள்.
சக்தி சரவணனுக்கு நன்றி.
நான் கேமராமேன்.
நான் வெளியவே வரமாட்டேன்னு ஒளிஞ்சிருந்தார். ஒரு வழியாக இன்றைக்கி வெளியே வந்துட்டார் எங்கள் கேமராமேன்.
கொடுத்தாரு. நீங்கள் ஊடக நண்பர்களாக நீங்கள் எல்லோரும் இந்த படத்தை பார்த்துட்டு எங்களுக்கு மிகுந்த ஆதரவு அளித்து எல்லாருக்கும் நல்ல விமர்சனங்கள் எழுதி எல்லாரோட பேரையும் குறிப்பிட்டு கரெக்டாக இவங்கெல்லாம் இப்படியெல்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க, இதெல்லாம் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. பேப்பரில் ஒவ்வொரு விமர்சனம் படிக்க படிக்க ரொம்ப ஆர்வமாக ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. இதுக்காக தான் பல வருஷமாக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கோம். So thanks for all your support. மென்மேலும் லாரா வந்து நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக போய் அடுத்தடுத்த நல்ல ஒர்க்குகளை எங்களுக்கும் கொடுக்கணும், நல்ல வேலைகளை நாங்களும் செய்யணும்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். என் பேர் திலீப் குமார். இந்த படம் இவ்வளோ வெற்றி அடைஞ்சதுக்கு காரணம் நீங்கள் மீடியா, உங்களோட சப்போர்ட் இல்லாமல் எங்களால் கண்டிப்பாக முடிஞ்சிருக்காது. நான் ஒரு சின்ன திரையில் தான் நடிச்சிட்டு இருந்தேன். இத்தனை நாள் நிறைய சீரியல்ஸ் பண்ணியிருந்தேன். சைல்டு ஆர்டிஸ்ட்டாக தொடங்கி என் காலத்தை வந்து நான் இப்போது ஒரு ஸ்மால் ஸ்க்ரீன்லேருந்து ஒரு பிக் ஸ்க்ரீன் வருது எல்லாருக்கும் பெரிய கனவு. இப்போ அது நிறைவேறிச்சு. அதுவும் எனக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் ரிவ்யூ கொடுத்துருக்காங்க எல்லாருமே. ஸோ இதுக்கு உறுதுணையாக இருந்து எனக்கு இந்த சப்போர்ட் அளித்த, இந்த வாய்ப்பு கொடுத்த மணிமூர்த்தி சாருக்கும் கார்த்திகேசன் சாருக்கும். இந்த வாய்ப்பு எனக்கு கிடைச்சது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கோ director ஆல்பர்ட் சார் மூலிமா தான் கிடைச்சிது. அவரோட படத்தில் ஒரு தியேட்டர் ஆர்டிஸ்ட்டாக நான் கமிட் ஆகிட்டு அங்கேருந்து இங்கே ரெஃபர் பண்ணிவிட்டார். ஸோ இந்த மனசு யாருக்கும் வராது sir. Thank you so much sir, Albert sir. அது மாதிரி மூர்த்தி சார் வந்து அவர் நினச்சது நடத்துவார் அப்படின்றது எனக்கு ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அவர் மேலே இருந்துச்சு. லாஸ்ட் ஜனவரி 1 அன்றைக்கி தான் வந்து இந்த படத்தோட பூஜை போட்டாங்க. மாசாணியம்மன் கோவிலில் தான் பூஜை நடந்துச்சு. அதே மாதிரி இந்த ஜனவரி 1 ப்ரெஸ் மீடியாவுக்கு உங்களோட அந்த ப்ரீவியூ ஷோ போட்டு காமிச்சது எங்களுக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருந்துச்சு. கரெக்டாக 1 இயர் லாஸ்ட் ஜனவரிக்கும் இந்த ஜனவரிக்குள்ளே இந்த படம் முடிச்சு, இந்த படம் ஷார்ட் டேர்மில் ஷூட் பண்ணாலுமே என்னோடய அவுட்புட்க்கு இதுக்கு பின்னாடி இருக்கிற ஹார்ட் ஒர்க் எல்லாம் நிறைய டெக்னீஷியன்ஸ் ஒர்க் பண்ணாங்க. எஸ்பெஷலி மியூசிக் director க்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த படத்தில் ரொம்ப சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தார். பார்த்துருந்த எல்லா ஃப்ரெண்ட்ஸுமே வந்து த்ரில்லருக்கான ஒரு சப்ஜெக்ட்டுக்கு சூப்பராக மியூசிக் பண்ணியிருந்தாங்க. அதே மாதிரி எடிட்டர் வளர்பாண்டி சாருக்கும் நன்றி சொல்லணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒரு ஒரு ஷார்ட்டுமே நாங்கள் வந்து சீக்கிரம் சீக்கிரமாக முடித்தாலுமே அது அந்த அளவுக்கு அவுட்புட் எல்லாமே வாங்கி கொடுத்தாரு எங்கள் மூர்த்தி சார். ஸோ இந்த டீமில் வந்து எல்லோரும் சூப்பராக ஒர்க் பண்ணாங்க. கூட நடித்த ஆர்டிஸ்ட் எல்லாருமே எஸ்பெஷலி நான் வந்து பிக் பாஸ் வர்ஷினிக்கு thank பண்ணணும்னு நினைக்கிறேன். ஒரு சீன் வந்து நாங்கள் நடிக்கிறதுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அவங்க எங்கள் கூட இருந்து அவ்வளோ கம்ஃபர்டபுளாக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. டே அண்ட் நைட்டுமே நாங்கள் பார்க்காம எல்லோரும் ரெண்டு ரெண்டு ஷெட்யூல் லொக்கேஷன்ஸ் எல்லாம் மாறி மாறி அங்கங்கே ஷூட் போயிட்டுருக்கோம். கடைசியில் பார்த்தா எங்களுக்கு ஆடியோ லான்ச்சில் தான் எல்லா ஆர்டிஸ்ட்டும் நாங்கள் மீட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு ஹெக்டிக் ஷெட்யூலில் தான் இந்த ஷூட் பண்ணாங்க. மொத்தமாக இந்த ப்ராஜெக்டில் நான் ஒர்க் பண்ணது ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக ஃபீல் பண்ணுறேன். இதில் ஒர்க் பண்ண ஏடிஸ் அமல், ஸ்ரீ, நந்தகுமாருக்கு எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நான் அந்த பசங்க எல்லாருமே ரொம்ப சப்போர்ட்டிவாக எங்களுக்காக ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. நாங்களாவது ஃப்ரேம் முன்னாடி வந்து நடித்தோம். பட் ஆனால் எங்களுக்கு பின்னாடி அவங்கெல்லாம் வந்து அவ்வளோ எஃபர்ட் போட்டாங்க எங்களுக்காக. ஒரு ஒரு விஷயத்துலையுமே அந்த அசிஸ்டன்ட் directors இல்லைன்னா இந்த படம் இந்த அளவுக்கு வெற்றி அடைஞ்சிருக்குமான்னு எங்களுக்கு தெரியாது. அந்த பசங்க எல்லாம் அவ்வளோ ஹார்ட் ஒர்க் பண்ணாங்க. So I want to thank to Sri actually. ஏன்னா அமைதியாக இருக்கார் ஓரமாக, பட் ஆனால் அவருக்குள்ளே இருக்கிற டேலண்ட் வந்து எங்களுக்கு மட்டும்தான் தெரியும். ஸோ அதே மாதிரி பாலாக்கு நான் thank பண்ணேன், கூட நடித்த பாலாக்கு. ஏன்னா எல்லாருமே நாங்கள் வந்து ஒரு ஒரு சீன் சார் சொல்லும் போதுமே எங்களுக்கு அந்த சீன் மட்டும்தான் நாங்கள் வாங்கிக்கிட்டோம். அதுக்கான எஃபர்ட் நாங்கள் ப்ராக்டிஸ் எல்லாமே அங்கே கண்டிப்பாக இருந்திருக்காது. We want really really heartful thank to you entire media people. Thank you so much.
ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் பாலா. நான் அந்த படத்தில் லாரன்ஸ்ன்ற ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் மீடியா நண்பர்களுக்கு எல்லாருக்குமே நான் ரொம்ப ரொம்ப நன்றி சொல்ல வேண்டியது இருக்குது. ஏன்னா நீங்கள் வந்து எங்களுடைய character name plus original name எல்லாமே போட்டு நிறையா நீங்கள் ப்ரொமோட் பண்ண கண்டு தான் இந்த அளவுக்கு நாங்கள் ஒரு சக்ஸஸ் மீட் வந்து இந்த இடத்துல நாங்கள் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பும் கிடச்சிருக்கு. படத்தில் நிறையா மக்கள் எல்லாருமே பார்த்தவங்க எல்லாருமே செம்மையாக இருக்குது, படம் நல்லா இருக்குது, அதே மாதிரி இதில் உள்ள மியூசிக்கில் இருந்து எல்லாமே நல்லா இருக்குன்னு நிறையா பேர் சொல்லியிருக்காங்க. அதுக்கு எல்லாத்துக்குமே காரணம்னா நீங்கள் மீடியா நண்பர்கள் தான். நீங்கள் எந்த அளவுக்கு ப்ரொமோட் பண்ணியிருக்கீங்க, எந்த அளவுக்கு ஒரு சின்ன பட்ஜெட்டாக இருந்தாலும் அதை நீங்கள் டெவலப் பண்ணி கொண்டு வந்திருக்கீங்கன்றதுனால தான் நாங்கள் இந்த அளவுக்கு ஒரு சக்ஸஸ் மீட் கொண்டு வரதுக்கான வாய்ப்புகள் கிடச்சிருக்கு. அதற்கு நன்றி. அதுக்கப்புறம் என்னைய செலக்ட் பண்ண director sir, Producer sir, அண்ணா ஆல்பர்ட் அண்ணா 3 பேருக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா நான் ஃபஸ்ட்டு இந்த இதுக்கு செட் ஆகுவானா அப்படின்றத வந்து நானே ஒரு டவுட்டில் தான் இருந்தேன். ஆனால் இங்கே வந்ததுக்கப்புறம் தான் நீ உன்னால் முடியும்டா அப்படின்னு சொல்லிட்டு நிறையா மோட்டிவேஷன் கொடுத்து எல்லாமே இது பண்ணதுக்கு எல்லாத்துக்குமே நன்றி. அதே மாதிரி சார் ப்ரொடியூசர் சார், இது உங்களுக்கு இது பெரிய ஒரு முக்கியமான ஒரு படமாக இருக்கும். உங்களுக்கு மட்டும் இல்லை, இங்கே ஒர்க் பண்ண எல்லாருக்குமே இது ஒரு பெரிய முக்கியமான ஒரு கேரக்டர் இதாக தான் சார் இருக்குது. ஏன்னா இது மூலமாக எங்களுடைய வாழ்க்கையும் டெவலப் ஆகிட்டே இருக்குது. அதே மாதிரி director சாருக்கு எல்லாருக்குமே இது ஒரு முக்கியமான இது. இது லாரா டீமை பொறுத்தவரை எங்களுக்கு ஒரு ஜாலியான ஒரு டீம் தான். ஏன்னா எப்போதுமே நாங்கள் எல்லாருமே ஹாப்பியாக ஜாலியாக தான் இருப்போம். எந்த இதுவுமே வேலை வேலை வேலைன்னு ஓட மாட்டோம். ப்ரெஷர் இல்லாமல் நல்லா ஜாலியாக ஹாப்பியாக தான் ஒர்க் பண்ணிக்கிருந்தோம். அதை நாங்கள் ரொம்பவே மிஸ் பண்ணுறோம். இந்த டீம் வந்து எப்போதுமே நாங்கள் தொடரணும்னு நினைக்கிறோம் சார். அடுத்தடுத்த இதுலையும் நாங்கள் இது பண்ணிக்கிறோம் சார் கண்டிப்பாக. அது மட்டும் இல்லாமல் என்னோட நடித்த சக ஆர்டிஸ்ட்டு திலீப் அண்ணா, பிரதீப் அண்ணா எல்லாருக்குமே thank you. அதுக்கப்புறம் கோ director அண்ணா ஆல்பர்ட் அண்ணனுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி சொல்லணும். ஏன்னா நிறையா சீன்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கேரக்டருக்கு நீ இந்த மாதிரி ரகடாக இருந்தால் தாண்டா செட் ஆவ, இல்லைன்னா நீ செட் ஆக மாட்டே, நீ நல்லா பண்ணணும் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறையா டைங்கள் அவர் தான் எங்களுக்கு மோட்டிவேஷன் கொடுத்துட்டே இருப்பார். நீ இது ஒன்று வரலைன்னா கூட இல்லை பல இன்னும் வேணும் வேணும் வேணும்னு சொல்ல கொடுக்கும் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஆக்சுவலாக அந்த டயத்துல எல்லாம் எங்கள் அம்மாவுக்குலாம் ரொம்ப உடம்பு சரியில்லாமல் இருந்துச்சு. அப்போம்போது என்னுடைய மச்சினான் தான் மாணிக்க வாசகம் அவர் பேர். அவர் தான் வந்து நீ படத்தில் எப்படியா சக்ஸஸ் பண்ணுறா, நான் எதாக இருந்தாலும் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது கூட அவங்க எல்லாமே பார்த்து உதவுனதுனால எங்கள் மச்சானுக்கு ரொம்ப நன்றி சொல்கிறேன். அதே மாதிரி என்னோட தங்கச்சிக்கும். ஏன்னா அவங்க இல்லைன்னா நான் இந்த மாதிரி இந்த ஒரு ஸ்டேஜில் இங்கே இருந்திருப்பேனாங்கிறதே டவுட்டு. ஏன்னா நிறையா பேர் வந்து படங்களில் பல வருஷங்களாக வந்து ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்காங்க, வாய்ப்புகள் கூட கிடைக்காம தெரியுறாங்க. ஆனால் உனக்கு கிடச்சிருக்கு, அதை விட்டுறாத, எல்லாமே நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு எல்லாமே பண்ண அவருக்கு ரொம்பவே நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். அதே மாதிரி மியூசிக் director.
Thank you.
இருக்காங்க. ராகுல்னு சொல்லிட்டு அவர் தான் ஃபுல் எல்லா பாட்டுக்கும் ப்ரோக்ராமிங் எல்லாம் பண்ணார். அது இல்லாமல் ஜோஸ்மித் சொல்லிட்டு தான் ப்ரோக்ராமிங்லாம் பண்ணார். அந்த சிங்கர்ஸ் அனுராதா மேம்க்கு ரொம்ப thank you, Sai விக்னேஷ்க்கு ரொம்ப thank you, Rizwan Velmurugan சாருக்கும் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றிகள். அவங்க இல்லைன்னா மியூசிக் இந்த அளவுக்கு வந்திருக்காது.
இது எங்கள் டீம்னால் ஒரு விஷயம் முடியும் அப்படின்னு ப்ரூஃப் பண்ணுறதுக்கான முதல் படி தான். ஸோ இதுக்கு அடுத்து இதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குறைகள் டெக்னிக்கலாகவும் சரி ஃபினான்ஷியலாகவும் சரி எல்லாமே சரி செய்யப்பட்டு அது இன்னும் நேர்த்தியாக அடுத்த லாரா 2 கூடிய விரைவில் ஆரம்பிக்கும் அளவுக்கு தாக்கத்தை ஏற்படுத்துதுன்றது தான் இது மெயின் பிளாக். ஸோ அவங்க என்ன காரணத்துக்காக போராடினாங்கன்றது அது வந்து செகண்டரி. அந்த சின்ன சின்ன விஷயங்களோட ஒரு தனி மனித வாழ்க்கையை எந்த அளவுக்கு புரட்டி போடும். ஒன்றுமே இல்லை, சாதாரணமாக நீங்கள் போய் ஒரு விஷயம் உங்களுக்கு தப்புன்னு கேட்குற விஷயத்தை வெளியே போய் தட்டி கேட்டு பாருங்களேன், அது உங்களை எந்த அளவுக்கு பாதிக்கும்ன்றது தெரியும். ஆனால் நம்ம ஒரு சாதாரண வாழ்க்கையை வாழ தான் விரும்புவோம். ஆனால் கேட்கும் பொழுது அது அதிகார வர்க்கமாக இருக்கலாம், அல்லது அடக்குமுறையாக இருக்கலாம், அல்லது அரசியலாக இருக்கலாம், என்ன வேணாலும் இருக்கலாம். ஸோ அது வந்து உங்களை அடுத்தடுத்து டாமினேட் பண்ண ட்ரை பண்ணும். ஸோ அதுக்கு நீங்கள் ஒன்று அடங்கி போகணும், அல்லது எதிர்த்து நிற்கணும். எதிர்த்து நின்னால் உங்கள் வாழ்க்கை அப்படியே தடம் மாறும். ஸோ அப்படி மாறக்கூடிய ஒரு பொண்ணோட லைஃப் தான் இதில் போகும். அப்படி போகும்பொழுது அந்த பொண்ணு வாழ்க்கையில் என்ன நடந்தது, அந்த ஃப்ளாஷ்பேக் போர்ஷன் வந்து பார்த்திங்கன்னா இந்த கதைக்கு தேவையான கன்க்ளூஷன் மட்டும்தான் கொடுத்துருப்போம். அங்கே உண்மையிலேயே என்னென்ன விஷயங்கள் நடந்தது, எதனால் அந்த பொண்ணு போனதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு, ஸோ அடுத்து அவங்க ஏன் இங்கே வரவே இல்லை, அடுத்து இங்கே வந்ததுக்கப்புறம் அவங்க தன்னுடைய பழைய வாழ்க்கையை மீட்டாங்களா இல்லையா, அதை மீட்கிறதுக்கு என்னென்ன முயற்சிகள் செஞ்சாங்க, அதுக்கு ஆஸ் அ ஹீரோவாக மெஹரூஃப் அசோக் பிரதர் எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணார், அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன பிளான் பண்ணாங்க, அதை ஆஸ் அ இன்ஸ்பெக்டர் வந்து எந்த இடத்துல டைவர்ட் பண்ணி விட்டு அதை வேறு பொண்ணுக்கு சாதகமாக மாற்றி விட்டார், இனிமே அவங்களுக்கும் அந்த இன்ஸ்பெக்டருக்கும் என்ன நடக்கும் அப்படின்ற மாதிரி தான் செகண்ட் பார்ட் ஃபுல்லாக போகும். ஸோ அதுக்காக உருவாக்குனது தான்.
ஹீரோ சார், நீங்க ஹீரோவா ஜெயிச்சிட்டீங்க, தயாரிப்பாளரா மன திருப்தியோட இருக்கீங்களா?
கண்டிப்பாக இருக்கிறேன். அதுக்காக தான் நான் உங்களை நான் கூப்பிட்டுருக்கிறேன். ஏன்னா படம் ரிலீஸ்க்கு முன்னாடி பிஸ்னஸ் பேசிட்டு இருந்தவங்க வேறு ஸ்டைலில் இருந்தது.
கொஞ்சம்
இப்போ 2 நாளாக பேசிகிட்டு இருக்கிறது வேறு மாதிரி இருக்குது. அதுக்கு வந்து பத்திரிக்கைக்காரர்களும் உங்கள் மாதிரி ஊடகங்களும் தான் மிக்க நன்றி சொல்லணும். ரொம்ப பாசிட்டிவாக எழுதுறீங்க. அது எங்களை மாதிரி ஆட்களுக்கு இவ்வளோ பாசிட்டிவாக எழுதுறது ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா பெரிய பெரிய படங்கள் வரும்பொழுது நான் சக்ஸஸ் மீட் வச்சுருக்கேன்னா அது ரொம்ப சந்தோஷமாக தான் வச்சுருக்கேன்.
சேட்டலைட் ஓடிடி எல்லாம்
எல்லாம் கண்டிப்பாக நிறைய பேசிகிட்டு இருக்காங்க சார். அதுதான் உங்களுக்கு நன்றி சொல்கிறேன். அதுக்காக தான் அந்த மீட்டை வந்து சீக்கிரம் சீக்கிரமாக வச்சது, வேறு ஒன்றும் இல்லை. இல்லை, நன்றி சார், நன்றிங்க. Thank you,
sir, success மீட்டுக்கு ஃபர்ஸ்ட் வாழ்த்துக்கள்.
thank you.
தமிழ்நாட்டை புரட்டி போற ஒரு விஷயம் தான் வந்து படத்துலையும் வச்சிருக்கீங்க.
சரிங்க.
இந்த படத்துல வந்த நேரத்துல இந்த விஷயம் நடக்கும்போது உங்களுக்கு எப்படி தோணுது?
இப்போ கரண்ட்டில் நேத்தி கூட வந்தது, தினத்தந்தியில் மாலை மலையில் வந்திருக்குது. தரங்கம்பாடி ஊரில் தான் கணவன் காணணும்னு சொல்லி கருமாதிலாம் பண்ணிட்டாங்க. அவர் காலையில் 11 மணிக்கு பண்ணுறாங்க, சாயங்காலம் வந்து ஏஞ்சி வீட்டுக்கு வந்துட்டார். இது மாதிரி ஒரு சம்பவங்களை, சுவாரஸ்யமான சம்பவங்களை கோர்த்து தான் நாங்கள் ஒரு படமாக எடுத்திருக்கிறோம். இப்போ நீங்கள் பார்த்துருக்கிற ஒரு 30% தான் நான் உங்களுக்கு கன்வே பண்ணியிருக்கிறோம். அடுத்த பார்ட்டில் பார்க்கும்போது ஒரு 70% இந்த கதை வேற ஒரு தளமாக, வேற ஒரு களமாக இருக்கும். அது வேறு மாதிரி இருக்கும், பார்ப்பீங்க கண்டிப்பாக.
இந்த போலீஸ் வந்து சாரை கண்டுபிடிச்சிட்டாரு.
சரிங்க.
இப்ப இருக்கிற சுச்சுவேஷன்ல சாரை கண்டுபிடிக்க முடியல.
சரி
ஒரு போலீஸா கேரக்டர் நீங்க பண்ணிருப்பீங்களா, என்ன பண்ணலாம்?
சரி. என்னங்க, எதை என்ன பண்ணலாம்னு சொல்கிறீங்க?
இப்ப வந்து இந்த படத்துல அந்த ஒரு பொலிட்டிஷியனா நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க சாருன்ட்டு, இந்த சார் தான் அந்த ஆளுன்ட்டு, வில்லன் கூட இருக்கிற ஆளு.
யார் என்னன்னு? சரி. இல்லை இல்லை, இந்த படத்தில் நீங்கள் வில்லனே நீங்கள் கண்டுபிடிக்கல, ஆனால் வில்லனை நான் கண்டுபிடிச்சிருக்கிறேன்.
அதுதான் சார் நான் சொல்றேன், நீங்க போலீஸா கண்டுபிடிச்சிட்டீங்க.
சரிங்க.
இப்ப தமிழ்நாட்டுல நடக்கிற விஷயம் போலீஸ் கண்டுபிடிக்கல, இப்ப எப்படி பாக்குறீங்க?
சரி.
ஏன்னா அதை ஒட்டி தான் போயிட்டு இருக்கு ஸ்டோரியே.
இல்லை இல்லை, அதாவது
எந்த ப்ராப்ளம் கேட்குறீங்க நீங்கள்?
யார் அந்த சாருன்னு கேட்குறாரு.
ஓ, யார் இந்த சாரா? சார் அதுக்குள்ளே நான் போக விரும்பல. ஏங்க நல்லா தானே போயிட்டு இருக்குது, திடீர்னு அந்த சார் யாருன்னு கேட்குறீங்க? அதுக்குள்ளே நான் போக விரும்பலைங்க. நான் இப்போ தான் வளர்ந்து வர்றேன், அது பார்த்துக்கிறதுக்கு நிறைய இது இருக்கிறாங்க. நான் வளர்ந்து வந்ததுக்கப்புறம் அந்த மாதிரி பேட்டியெல்லாம் கேளுங்க, கொடுக்குறேன். நான் சும்மாவே கடப்படான்னு பேசக்கூடிய ஆள், என்ன அதில் இழுத்து விட்டுறாதீங்க, இப்போ வேண்டாம். அரசியல் நமக்கு வேண்டாங்க, ஏன்னா நம்ம படம் பண்ணுவோம்.
நீங்க எப்ப கதாநாயகனா நடிக்க போறீங்க சார்?
கண்டிப்பாக உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடச்சிருச்சு. நிறைய பேர் நல்லாவே எழுதியிருந்தீங்க. அடுத்தடுத்து கண்டிப்பாக ஹீரோவாக தான் பண்ணுவேன். இந்த படத்தில் பார்த்தா என்ன ஒரு மாதிரி தெரியலையா உங்களுக்கு?
இந்த படத்துல போலீஸா நடிச்சிருக்கீங்க, அடுத்த படத்துல கதாநாயகனா நடிக்கணும்னு ஆசை.
சரி சரி சரிங்க. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 70% என்னுடைய முகத்தை இந்த படத்தில் பார்த்துருப்பீங்க, லீடாக வந்திருப்பேன் இல்லைங்களா? ஓரளவு உட்கார வச்சுட்டேன்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் படத்தில் வேறு மாதிரி பண்ணுவோம்.
டூயட் பாடணும்னு ஆசைப்படுறேன்.
கண்டிப்பாக நான் டூயட் நல்லாவே பாடுவேன். இந்த படத்தில் 2 பாட்டு ட்ராக் நான் தான் பாடி கொடுத்தேன், 2 பாட்டு எழுதியிருக்கிறேன். சரிங்களா? நல்லாவே பண்ணுவேன், ஒன்றும் பிரச்சனை
சார் படத்துல நீங்க போலீஸ் மட்டுமே காட்டியிருக்கீங்க, உங்க ஃபேமிலி செட் எதுவுமே காட்டல. director ஏதாவது வந்து இல்ல உங்க ஃபேமிலி காட்டுங்கன்ட்டாரா
இல்லை சார். இல்லை இல்லை, 2 மணி நேரத்தில் நாங்கள் என்ன கொடுக்கணும்னு நினச்சோமோ கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு நீங்கள் கேட்குறதுக்கெல்லாம் லீடு கண்டிப்பாக கொடுப்போம். சரிங்களா?
சார்? இப்ப சார் நீங்க சார் இப்ப படத்துல வந்து முத்த காட்சிகள்லாம் வந்து நீங்க ஏற்கனவே பிரஸ் மீட்ல சொல்லிட்டீங்க சரிங்களா? முத்த காட்சி வைக்கணும்னு அவசியமா?
சொல்லுங்கள் சார்.
ஏன்னா director வந்து அவர் பாயிண்ட் ஆஃப்ல எழுதிடுவார். ஒரு பெரிய ஹீரோ ஒரு பெரிய ஹீரோயின்லாம் வந்து அதை வந்து ஒரு சஜஷன் சொல்லுவாங்க. நீங்க ஏதாவது சொன்னீங்களா?
இல்லை சார், அந்த மாதிரி எதுவும் சொல்ல. சார் முன்னாடியே ஸ்கிரிப்ட் சொல்லும் போதே சொன்னார். ஏன்னா அந்த சத்யான்ற கேரக்டர் வந்து போதைக்கு அடிமையான ஒரு பையன். அவங்க வந்து ஒரு பார்ட்டி பண்ணுறாங்க. ஒரு சிங்கப்பூர் போகிறதுக்கு முன்னாடி, ஒரு நல்ல விஷயம் நடக்கிறதுக்கு முன்னாடி எல்லா தப்பையும் பண்ணிவிட்டு ஜம்ப் ஆகிடலாம் அப்படிங்கிற ஒரு கேரக்டர். ஸோ அன்றைக்கி நைட்டு வந்து எந்த அளவுக்கு அவன் எக்ஸ்ட்ரீம் ஜாலினஸ் அனுபவிக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஹாப்பினஸ் அனுபவிக்கிறதுக்காக தான் அந்த பொண்ணுக்கிட்ட போகிறான். அவங்க தான் அந்த ஸ்மோக் பண்ணி அந்த கஞ்சாவை வந்து அந்த போதையை வந்து அந்த பொண்ணுக்கு வாய் வழியாக இன்ஹேல் கொடுக்கணும் அப்படின்றது தான் அந்த கான்செப்ட். ஸோ அவங்களுக்கு அதில் போதையாக்கிட்டு திருப்பி அங்கே தப்பு பண்ணணுன்ற ஒரு கான்செப்டில் தான் போனது. ஆனால் அது வந்து அது நடக்க முடியாமல் அது எப்படி தப்பிச்சு போகிறா அந்த பொண்ணு அப்படிங்கிறது தான். அது த்ரில்லருக்காக கொண்டு போகிறதுக்காக தான் அந்த சார் அந்த சப்ஜெக்ட் வச்சார்.
ஓகே சார், director சார் நீங்க கதை எழுதும் அந்த எல்லோ கலர் சுடிதார், சரிங்களா? எப்படி அதை பிளான் பண்ணீங்க? ஏன்னா தொடர்ந்து அந்த எல்லோ கலரே வந்து அதுதான் வந்து லீடே படத்துக்கு.
இது வந்து எல்லா கேரக்டர்ஸ்க்கும் அப்படின்றது மாதிரி இல்லை. அந்த டைலாக்லேயே நான் மென்ஷன் பண்ணியிருப்பேன், மிஸ்ஸிங் கேசஸில் மேட்சான காஸ்டியூம்ஸ் அப்படின்னு வரும்பொழுது யார்.